நம்மளே welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 28/4/2025 வின்வின் கம்பெனி, சரிங்களா? இந்த வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் நம்ம கொடுத்தோம். அந்த வின்வின் கம்பெனி ட்ராவில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தே தீரணும். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். இதில் வந்து நமக்கு 645 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், 3 6 4 8ன்னு கொடுத்துருக்கோமா. இதில் நமக்கு ரெண்டு நம்பர், 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான வின்னிங்கு. நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா, நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 570, 5க்கு 6. நம்ம அதை தான் சொன்னோம். 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் இந்த மாதம் நிறையா கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இதான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க சொன்னோம். அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 7க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7ஆம் நம்பருக்கு தான் 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்கான வாய்ப்பில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29/4/2025 உங்களுக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி ட்ரா என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா 29/4/2025 நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 465வது குழுக்கள். இதில் 465ங்கிறது நமக்கு உங்களுக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 640, 719, 504, சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. இதில் நேற்று ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடினாங்களா அப்படின்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆடிருந்தாங்க. 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு ஏ போர்டில், சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு ஆடிருந்தாங்க. 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆடிருந்தாங்க. அது வந்து ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, சரிங்களா? 20 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது. ஆனால் இன்னும் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறையா இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரில் 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, சரிங்களா? இருக்கிறதுலே நமக்கு மோஸ்ட்டு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான். 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த நம்பர்லாம் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6க்கு 3ங்கிறது எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா 6க்கு 3ங்கிறது பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருதுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் ரொம்ப இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 6, 6க்கு 2ன்னு வரலாம், இல்லை 6க்கு 3ன்னு வரலாம். 6க்கு 2, 6க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இல்லை. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்தலாம், இருங்க ஒரு நிமிஷம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 5ஆம் நம்பர் இருக்கா? அதுக்கடுத்து வந்து 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது. 1ஆம் நம்பர் பி போர்டில் 6 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இது வந்து 1ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு என்ன பெண்டிங்கில் இருக்கிறது? ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3, சி போர்டில் 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதுக்கு மேலே பெண்டிங் இல்லை ரெண்டாம் நம்பர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. 13 13 சொன்னிங்கன்னா அது இன்றைக்கி 15 நாளாக ஆயிடுச்சுங்க. 15 நாளாக இருக்குது. 15 நாளாக நமக்கு மூணாம் நம்பர் 15 நாளாக ஏ போர்டில் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 42 நாளாக இருக்குது. இது அதிகமான பெண்டிங் நம்பரு. உங்களுக்கு எப்படி சுற்றி பார்த்தாலும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும். மூணு போர்டுலேயுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது மூணாம் நம்பர். கண்டிப்பாக இது வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. நீ சி போர்டில் மட்டும் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு இன்னும் அதிகமாக பெண்டிங் இருக்குது. ஆறாம் நம்பர் ஒரு 12 13 நாளாக இருந்துச்சு, அது வந்துருச்சு. அதனால் அது விட்டுருங்க. அடுத்து 20 நாளாக பெண்டிங்கில் என்ன இருக்குது? ஏழாம் நம்பர் இருக்குது. ஏழாம் நம்பர் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் தான் இருக்குது. அதிக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 17, பி போர்டில் வந்து 43, சி போர்டில் வந்து ஒரு 23. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் இதுதான். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கும். இதுதான் அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா மூணாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. ஏன்னா நாளைக்கு அதான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா நம்ம நேற்றே நம்ம என்ன சொன்னோன்னா ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரும் கூட அது போக ப்ளஸ்ஸு நமக்கு 5க்கு 6ங்கிறது இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்னில் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் வருது. அதே தான் இதுலேயும் வந்து நமக்கு என்ன பேட்டர்னில் வருது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு 5ஆம் நம்பர். சரிங்களா? 5 6 2. இது வந்து ஒரு பேட்டர்ன். சரிங்களா? அடுத்து வந்து அதே தான் 5 6 3. இதுவும் ஒரு பேட்டர்னில் இருக்குது. அப்போ நம்ம இந்த பேட்டர்ன் அப்படியே நம்ம வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே பேட்டர்ன் தான் நமக்கு நேற்று வந்து என்ன வந்துச்சு 4 5 6 அந்த பேட்டர்ன் தான் மறுபடியும் மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்க மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 5ஆம் நம்பர் பெஸ்ட்டாக வருது. ஏன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்டதுலேயே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. அது போக 465 அதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது போக ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, 719ன்னு கொடுத்தாங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் உங்களுக்கு எது கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னென்ன வருதுன்னா ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர், அதே மாதிரி 8ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் நமக்கு இது வரைக்கும் எவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 43 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 43 நாளாக 44 நாளாக வந்து நமக்கு 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. அது போக 23 நாளாக சி போர்டில், 24 நாளாக சி போர்டில், ஏ போர்டில் வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங். எப்படி பார்த்தாலும் 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வர ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா இன்றைக்கி வந்து 0 வந்துருச்சு. நேற்று 0 இன்றைக்கும் 0. சரிங்களா? இன்றைக்கி 7ஆம் நம்பர். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 0 0 7. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அதை எதிர்பார்க்குறோம். 20 25 நாளைக்கு மேலே வராமல் நிற்கிது 7ஆம் நம்பரு. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக 7ஆம் நம்பர் பேச ஆடுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதாவது அப்படின்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. 7ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பரும் 7ஆம் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 0க்கு 2ன்னு வந்துச்சு, 0க்கு 7ன்னு வரணும். அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 7ங்கிற நம்பரை நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் 0க்கு 7ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 6ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு வாய்ப்பு நமக்கு எப்படி இருக்குன்னா, ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 6 எப்போயுமே நம்ம 0 வந்து 6ஆம் நம்பர் தான் அங்கே கொடுப்போம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் 6ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு, அதிகபட்சமான மார்க் இருக்குது. சரிங்களா? இது பெண்டிங் நம்பர் கிடையாது. அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 நாளாக தான் பெண்டிங்காக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம 0க்கு 6ங்கிறது எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தானே. நம்ம 0 வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் கொடுப்போம். அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி ஒரு 6ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, 465 6ஆம் நம்பர், 640 6ஆம் நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நேற்று கொடுத்த மாதிரியே இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு மூணாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் வந்து பெஸ்ட்டாக வரணும். மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஏன்னா வரும் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்து வரும். இந்த வாட்டி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மேட்ச் ஆகும். அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதிலே வந்து முடிஞ்சிடும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.